Greetings everyone, welcome to SPAARKZ Academy. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அப்கமிங்கா இருக்க ஒரு 4 இம்பார்ட்டன்டான government exams, okay, pertaining to ECE department தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ those நம்ம ஒரு 6 மாசம் வந்து நமக்கு இந்த இயர்ல கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ எந்த எக்ஸாமுமே வரல, இல்லை யாருமே சரியா பண்ணல வந்த எக்ஸாம்ஸ்ல அப்படின்னா, தென் இந்த அப்கமிங் 4 எக்ஸாம்ஸ்க்கு மெயினா கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா உங்களால கண்டிப்பா ஈஸியா இந்த இயர்க்கான கவர்மெண்ட் எக்ஸாமை போஸ்டிங்கை உங்களால எடுக்க முடியும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த வீடியோ யாருக்கான ஃபோக்கஸ் அப்படின்னா, நீங்க டிப்ளமா ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், BE graduate or post graduate ஆஸ்பிரன்ஸா இருக்கலாம். ஸோ எல்லாருக்குமான அப்கமிங் எக்ஸாம்ஸ் பத்தினா ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் நம்ம இங்க பார்க்க போறோம். ஸோ இது வந்து for ECE students. So upcoming exams என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, இப்போ diploma level and graduate level பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல இருந்து ஜேஇ ஜூனியர் இன்ஜினியர் அப்படின்றதுக்கான எக்ஸாம் வரும் அப்படின்ற ஒரு பிளானர் நமக்கு ஏற்கனவே இந்த இயர் ஸ்டார்டிங்ல வந்தது. Plus at the same time நமக்கு ஆர்ஆர்பில இருந்து நிறைய எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷன் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ கண்டிப்பா RRB JE வந்து இந்த மந்த் நம்ம நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியோட TECHNICAL SI. So இதுவுமே வந்து ரொம்ப லாங் பாஸ்ட், 2018ல நமக்கு கடைசியா வந்து இதுக்கு கால் ஃபார் பண்ணாங்க TECHNICAL SI அப்படின்னு சொன்னது. இது வந்து பியூரா வந்து நம்ம இசிக்கானது அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாமா இருக்கும். ஸோ இது diploma as well as graduate ரெண்டு பேரும் எழுதுற மாதிரி எக்ஸாம்ஸ் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம்ஸும் நம்ம இனி வரப்போற நெக்ஸ்ட் 5 மந்த்ஸ்ல நம்ம இதை எதிர்பார்க்கலாம். அதே இது நான் கிராஜுவேட் பண்ணிருக்கேன் இல்லை நான் போஸ்ட் கிராஜுவேட் பண்ணிருக்கேன் அப்படின்ற ஆஸ்பிரன்ஸுக்கு நமக்கு 2 கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் TNPSC சைட்ல இருந்து வரப்போகுது. ஒன்னு டிஎன்பிஎஸ்சியோட AE, ஓகே, டெக்னிக்கல் போஸ்ட் அப்படின்னு சொல்லி இப்போ வரப்போகுது. ஓகே, இந்த மந்த் வந்து நமக்கு அதுக்கான நோட்டிபிகேஷன் எதிர்பார்க்கலாம். At the same time TNMAWS இப்போ நேத்தும் அண்ட் பிஃபோர் டே சாட்டர்டேவும் நமக்கு வந்து இந்த TNMAWS அப்படின்னு சொல்ற Tamil Nadu municipal administration water supply board examination complete ஆயிருக்கு. ரைட், ஸோ அதுக்கு அடுத்து இன்னமும் எங்களுக்கு வந்து வேக்கன்சிஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி திருப்பியும் புது நோட்டிபிகேஷன் வரும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த 4 எக்ஸாம்ஸுமே வந்து நம்ம ஹோப்ஃபுல்லா இருக்கலாம். ஸோ நீங்க பிஇ கிராஜுவேட்டா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 எக்ஸாம்ஸுமே வந்து சான்சஸா இருக்கு. ஓகே, போஸ்ட் கிராஜுவேட்ஸ் ஒவ்வொரு எல்லா category BE diploma student or to a post graduate level உங்களுக்கு வந்து இந்த 4 எக்ஸாம்ஸுமே வந்து ஒரு நல்ல ஃபோக்கஸ் பண்ற எக்ஸாம்ஸா இருக்கும். ஓகே, ஸோ நம்ம அகாடமில இந்த 4 எக்ஸாம்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணி இன்டென்ஸான ஒரு கோர்ஸ் வந்து லான்ச் பண்ண போறோம். ஸோ அந்த கோர்ஸ் பத்தின டீடைல்ஸ் இந்த வீடியோவோட எண்ட்ல நான் சொல்றேன். ஸோ ஃபுல்லா இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரைட், வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த BE ME graduate level exams என்னென்ன நான் சொன்னேன், TNPSC AE and TNMAWS அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுல இந்த கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்ற நேம்ல தான் நமக்கு TNPSC AEல இருந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இது வந்து ஒரு நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கேட்டு நமக்கு ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ இந்த கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு இந்த மந்த் எண்டுன்னு டேட் கொடுத்துருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி கூட நமக்கு வர சான்சஸ் இருக்கு. ஓகே, ஸோ இப்போ வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 605 கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பயுமே கொடுத்துருக்க வேகன்சி விட நமக்கு அதிகமாக தான் வரும். அப்போ மோர் தென் 605 வேகன்சிஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். So date of notification 26th of July கொடுத்துருக்காங்க. பட் இப்போ நீங்க குரூப் 2 எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1 வீக் ப்ரியாராகவே வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி நமக்கு முன்னாடியே வந்து நோட்டிஃபிகேஷன் வர சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி எக்ஸாம் டேட் வந்து அக்டோபர் 14 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒரு ஹார்ட்லி ஒரு 2.5 மந்த்ஸ் வந்து நமக்கு டைம் இருக்கும் ப்ரிப்பரேஷனுக்கு. ஸோ அதே மாதிரி இந்த TNMAWS பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து நம்ம அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கிரேட் இந்த மாதிரி இருக்கும். Okay, if you are completed your graduation or post graduation. So இதுலையுமே இன்னமும் இப்போ நடந்திருக்கு எக்ஸாம், பட் இதுக்கப்புறம் வரப்போற திருப்பி இதே எக்ஸாம் நமக்கு வரப்போகுது. அதுல வந்து இன்னும் 3000 பிளஸ் வேகன்சிஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மேபி இன் செப்டம்பர். ஓகே, நான் இப்போதான் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, ஒரு 3 மந்த்ஸ் டைம்ல நம்ம இந்த எக்ஸாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ செப்டம்பர் 2024லயும் அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 2 to 3 மந்த்ஸ்ல எக்ஸாமையும் நம்ம எதிர்பார்க்கலாம். Okay, so this is all about for BE and ME graduates. Next diploma BE பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கான ரெண்டு எக்ஸாம், ஒன்று RRB JE, இன்னொன்று இந்த TNUSRBல இருக்க TECHNICAL SI அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருக்க ஜூனியர் இன்ஜினியர் அதுக்கான வேகன்சிஸ் பாருங்க. It is more than almost near to 8,000. Okay, so 8,000 plus vacancies, central government job. Okay, and டென்டேட்டிவா நமக்கு ஜூலைல இல்லைன்னா அதிகபட்சம் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள நமக்கு கண்டிப்பா நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ எக்ஸாமும் வந்து அந்த ஒரு 2.5 months to 3 months கேப்ல நமக்கு கண்டிப்பா எக்ஸாம் இருக்கும். ஓகே, அகைன் நமக்கு வந்து எப்படி RRB வந்து லைக் இதுவுமே ரொம்ப லாங், கொரோனா டைம்ல எல்லாம் வந்து நமக்கு எக்ஸாம்ஸே சரியாவே வரல. ஓகேவா, ALPயா இருக்கட்டும் NTPCயா இருக்கட்டும் எதுவுமே நமக்கு சரியா வரல. ஸோ ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன் வருது. அப்போ ஹியூஜ் வேக்கன்சியோட வரும். அப்ப இதுக்கு நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா probability of getting a government job உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஓகே, அதே மாதிரி தான் டெக்னிக்கல் எஸ்ஐயும் 2018க்கு அப்புறம் இப்போதான் வரப்போகுது. நியர்லி 6 இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்ப நமக்கு வேகன்சிஸ் ஒரு 700 பிளஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ செப்டம்பர்ல நோட்டிஃபிகேஷனும் நவம்பர் டிசம்பர்ல எக்ஸாமும் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரைட், ஸோ இது வந்து இந்த இயர் எண்டுக்குள்ள கிடைக்கிற ஒரு 4 கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஓகே, ஏன்னா திருப்பி இந்த எக்ஸாம் எப்ப வரும் அப்படின்றது தெரியாது. நிறைய பேர் இந்த TRB எக்ஸாமை மிஸ் பண்ணவங்களுக்குலாம் வந்து இந்த வேல்யூ ஆஃப் டைம் கண்டிப்பா தெரியும். ஏன்னா 2021ல நீங்க எக்ஸாம் எழுதிருப்பீங்க, 24 ஆயிடுச்சு, எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து பெருசா நமக்கு வந்திருக்காது. ஓகே, ஸ்பெசிஃபிக்கா வந்து நான் ஈஸி ஆஸ்பிரன்ஸ்க்கு சொல்றேன். ஓகே, அப்ப இந்த 4 ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா இந்த இயர் எண்டுக்குள்ள நீங்க ஈஸியா போஸ்டிங் அடிச்சிடலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம சிலபஸ் டிஸ்கஷன் பார்க்கலாம். ஓவரால் சிலபஸ், ஓகே, நான் சொன்ன இந்த 4 எக்ஸாம்க்கான ஒரு சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த TNPSC AE, TNMAWS இதுக்கு வந்து நமக்கு என்ன இருக்கும்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றது நமக்கு ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ல மேண்டேட்ரியா இருக்கும். அது போக நமக்கு ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்புறம் டெக்னிக்கல் டாபிக் அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ இந்த TNPSC AE அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தின இந்த TNMAWS இந்த ரெண்டு எக்ஸாமுக்கு காமனா ஜென்ரல் ஸ்டடிஸ் பேப்பரோட சிலபஸ் தான் இது. ஸோ நமக்கு பேசிக்கா இருக்க சயின்ஸ், ஓகே, இது வந்து நம்ம ஸ்கூல் புக் சயின்ஸ் படிக்கணும், current affairs, geography, history, Indian polity, that is your civics, economy, Indian national movement, INM, then history, culture and heritage, and socio-political movements in Tamil Nadu, development administration in Tamil Nadu, aptitude and mental ability. இது ஒரு 25 மார்க்ஸுக்கும், இந்த ரிமைனிங் டாபிக்ஸ் எல்லாமே ஒரு 75 மார்க்ஸுக்கும் நமக்கு GS அப்படின்ற ஒரு பேப்பரா நமக்கு வரும். இது வந்து common for TNPSC AE as well as TNMAWS. Okay, இப்போ டெக்னிக்கல் டாபிக்னு பாத்தீங்கன்னா நமக்கு TNPSC AEக்கு தனியா இருக்கும் அண்ட் TNMAWSக்கு கொஞ்சம் மாடிஃபிகேஷன் இருக்கும் சிலபஸ்ல. இப்போ TNPSC AE பொறுத்த வரைக்கும் நமக்கு கம்ப்ளீட்டா நம்மளோட EC topics தான் இருக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரம் அனலாக் டிவைசஸ், ஓகேவா, EDC and analog circuits, circuit theory, signals and systems, analog circuits, control systems, communication systems, electromagnetic theory, EMF, then wireless communication techniques, digital processing, I mean digital signal processing and digital image processing, digital circuits, data networks. இது வந்து மோர் ஆர்லெஸ் நம்ம TRB prepare பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த அதே மாதிரி சிலபஸ் தான் இதுலயுமே இருக்கும். Okay, but when you are going for TNMAWS பாத்தீங்க அப்படின்னா அதுல நமக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்ற பேப்பர் கீழே தான் ஈஸி ஆஸ்பிரன்ஸ் எழுதுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்ப நேற்று எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும், அதர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்றது கீழே அப்படின்றப்போ நமக்கு ஒரு 5 டாபிக் தான் ஈஸிக்கான கோரா இருக்கும். Electrical circuits, EMF, okay, electric and magnetic fields, M&I, measurements and instrumentation, control systems, analog and digital electronics, இந்த டிஜிட்டல் ப்ராசஸர்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், இதெல்லாம் மட்டும்தான் நம்மளோட ஈஸி டாபிக்கா இருக்கும். ஸோ ரிமைனிங் நம்ம எஃபர்ட் போட்டு எலக்ட்ரிக்கல் டாபிக்ஸ் படிக்கணும். எது? Electrical machines, power systems, power electronics and drives, renewable energy resources and storage devices அப்படின்ற இந்த டாபிக்லாம் நம்ம எக்ஸ்ட்ராவா எலக்ட்ரிக்கல் டாபிக்ஸ்ல இருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரைட். இப்போ RRB JE பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸாம் வந்து ரெண்டு பேட்டர்னா ரெண்டு ஃபேஸா நடக்கும். Okay, computer based test 1, computer based test 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லெவலா நடக்கும். ரைட். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1ல என்ன இருக்கும் அப்படின்னா நமக்கு ஜென்ரல் டாபிக்ஸ் தான் இருக்கும், டெக்னிக்கலே அங்க இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் மேக்ஸ் இருக்கும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் இருக்கும், ஜென்ரல் அவேர்னஸ், ஜென்ரல் சயின்ஸ், இந்த 4 டாபிக் தான் இருக்கும். ஓகே, ஸோ மேக்ஸ்ன்றது ஆப்டிடியூட் தான் இருக்க போகுது, ரீசனிங், அவேர்னஸ், இந்த ஜென்ரல் சயின்ஸ்ன்றது எல்லாமே ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்டுக்கு. அண்ட் RRB JE பொறுத்த வரைக்கும் நம்ம NCERT ஸ்டாண்டர்டுக்கு ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இருக்கும். Okay, so maximum number of questions பார்த்தீங்க அப்படின்னா இங்க வந்து 100 கொஸ்டின்ஸ் இருக்கும், 100 மார்க்ஸுக்கு நம்ம எழுதுவோம். ஸோ இங்கே நெகட்டிவ் மார்க் இருக்கு, நமக்கு 1/3 மார்க் வந்து என்னன்னா நெகட்டிவ் மார்க்கிங்க்கு போகும். ஸோ 100% ஆன்சர் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம எழுதுற மாதிரி ப்ராப்ளம் வந்து ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ 1/3 வந்து we have negative marking. So இது கம்ப்ளீட்லி வந்து உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா இருக்கும், OMR sheet அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இதே இது வந்து நீங்க கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2, அதாவது ஃபேஸ் 1 நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க. ஓகே, மினிமம் குவாலிஃபைங் மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 40% மார்க் எடுத்தா போதும். ஸோ அது கிளியர் பண்ணீங்க அப்படின்னா நீங்க CBT 2க்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அங்க உங்களுக்கு பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி இருக்கும். ஸோ சயின்ஸ்ல physics and chemistry, basics of environmental pollution and control, இது நம்ம இன்ஜினியரிங்லமே படிச்சிருப்போம், என்விரான்மெண்டல் சயின்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர். ஸோ அந்த மாதிரி சிலபஸ் தான் இதுல இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ் CBT 1க்கு ப்ரிப்பேர் பண்ண அதே டாபிக் தான். Then basics of computers and application. So இதுல வந்து மெயினா C, C++ லாங்குவேஜை பத்தினா பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் தான் இந்த டெக்னிக்கல் எபிலிட்டிஸ். ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா இங்க 150 கொஸ்டின்ஸ் 150 மார்க்ஸுக்கு இருக்கும். இங்கேயுமே நமக்கு negative marking of 1/3 mark வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். ஓகே, ஸோ அப்ப டெக்னிக்கல் எபிலிட்டிஸ்ல என்னெல்லாம் டாபிக்ஸ் இருக்கு அப்படின்னா, ஸோ நமக்கு இதை பத்தி ஆக்சுவலி ஃபுல் வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்துருப்போம், நம்ம சேனல்லே இருக்கும், நீங்க போய் செக் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நமக்கு TECHNICAL SI. So TECHNICAL SI பொறுத்த வரைக்கும் அகைன் இங்கேயும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு தமிழ்நாடு ஸ்டேட் லெவல் நடக்கிற எல்லா எக்ஸாம்ஸுக்கும் மேண்டேட்ரியா நமக்கு TET இருக்க போகுது, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்க போகுது. Okay, apart from that general knowledge அப்படின்ற ஒரு பேப்பரும் டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ல நமக்கு கொஸ்டின்ஸும் இருக்கும். ஓகே, இது ரெண்டும் கம்பைன் பண்ணி நமக்கு ஒரே பேப்பரா தான் இருக்கும். Right. So general science, history, geography, Indian polity, economics and commerce, current events. So இதுல இருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். அண்ட் டெக்னிக்கல் எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து ஹாஃப் மார்க் தான் இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுமே they carry only half a mark.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு electronic devices and circuits, electrical circuits and machines, micro electronics, இதுல வந்து நிறைய டாபிக்ஸை கிளப் பண்ணி இந்த ஹெட்டிங் கீழே கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏற்கனவே படிச்ச சிலபஸா தான் இருக்கும். பட் இந்த ஓவராலா சாப்டர் ஹெட்டிங்ஸா இங்க நான் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா, இதுதான் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். உள்ள இருக்க கண்டென்ட் வந்து உங்களுக்கு ஏற்கனவே படிச்ச டாபிக்கா தான் இருக்கும். Micro processor and application, networks, antenna and propagation, communication systems, okay, then programming and application of computers, programming in basic C. So இதெல்லாம் தான் நமக்கு டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்க டாபிக்கா இருக்கும். இது வந்து டெக்னிக்கல் எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்ற ஒரு போர்ஷன் இருக்கும். இன்னொன்று இந்த மெயின் ரிட்டன் எக்ஸாம். இந்த மெயின் ரிட்டன் எக்ஸாம்ல தான் நான் சொன்னேன் இந்த general knowledge as well as technical சப்ஜெக்ட்ல இருந்து டோட்டலா 160 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆனா மேக்ஸிமம் மார்க் 80 மார்க்ஸ் தான். ஸோ ஒரு கொஸ்டினுக்கு ஹாஃப் அ மார்க். ஏன்னா இது வந்து டிப்ளமோ கேண்டிடேட்ஸும் எழுதுறனால டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் தான் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஹாஃப் மார்க் கொஸ்டின்ஸாக தான் வந்து எல்லாமே இதுல இருக்கும். ரைட். ஸோ இந்த மெயின் சப்ஜெக்ட்லயுமே வந்து மெயின் ரிட்டன் இருக்கு இல்லையா, அந்த 160 கொஸ்டின்ஸ் எப்படி ஸ்பிளிட் ஆகும் அப்படின்னா நம்மளோட டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ல இருந்து 100 கொஸ்டின்ஸும் இந்த ஜென்ரல் நாலேஜ், அதாவது science, history, polity, economy, geography இப்படின்னு பார்த்தோம் இல்லையா, கரண்ட் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இதுல இருந்து ஒரு 60 கொஸ்டினும் வரும். ஸோ டோட்டலா 160 கொஸ்டின். அதுல இந்த ஸ்பிளிட் அப்ல தான் அவங்க கேட்பாங்க. ஸோ டெக்னிக்கல் அதிகமா இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. டெக்னிக்கல் 100 கொஸ்டின்ஸ் தான், ஜென்ரல் நாலேஜ் வந்து 60 கொஸ்டின்ஸ் மேண்டேட்டரியா வரும். ஸோ டியூரேஷன் பாத்தீங்க அப்படின்னா 3 ஹவர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். Okay, so this is about technical essay examination. So இதுல நமக்கு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன், ஓகே, அதாவது இப்போ நம்ம டிஆர்பிலலாம் இருந்துச்சு இல்லையா, போஸ்ட் கிராஜுவேட் பண்ணியிருந்தா ஒன்று, டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா, பிஹெச்டி பண்ணியிருந்தா, இந்த மாதிரி அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனுக்கு ஒரு மேக்ஸிமம் ஆஃப் 5 மார்க்ஸ் கொடுக்குறாங்க. அது போக ஸ்பெஷல் மார்க்ஸ் என்னென்ன, ஏன்னா நம்ம எழுதுற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 80 மார்க்ஸ் தான் நீங்க எழுதுவீங்க. 160 கொஸ்டின்ஸ் 80 மார்க்ஸ் தான் எழுதுவோம். அப்ப ரிமைனிங் 20 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அடிஷ்னல் ஸ்பெஷல் மார்க்ஸா இருக்கும். ஓகே, ஸோ குவாலிஃபிகேஷனுக்கு ஒரு 5 மார்க்ஸ். ஸ்பெஷல் மார்க்ஸ் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, இப்போ ஓப்பன் கேண்டிடேட்ஸ், ஓகே, நீங்க டிபார்ட்மெண்ட்ல இல்ல வெளியே இருந்து எழுதுறீங்க அப்படின்னா என்சிசி, என்எஸ்எஸ் இந்த மாதிரி வந்து நீங்க NCC, NSS or sports and games இருந்திருக்கீங்க, ஓகே, நேஷனல் லெவல், ஸ்டேட் லெவல்ல ரெப்ரசென்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா தென் அதுக்கான கரஸ்பாண்டிங் மார்க்ஸ் உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸா ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதே இது டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ், ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, ஓகே, டிஎன்யூஎஸ்ஆர்பில இருக்கீங்க, நீங்க வந்து இந்த எக்ஸாம் எழுதுறீங்க, ஓகே, வேற டிபார்ட்மெண்ட் TNMAWS SI அப்படின்றதுக்கு வரதுக்கு எழுதுறீங்க அப்படின்னா அப்ப இந்த நேஷனல் போலீஸ் டியூட்டி மீட் அப்படின்றதுல நீங்க வாங்கியிருக்க பிரைஸை பொறுத்து மார்க்ஸ் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க.
ஓகே, இது போக நமக்கு வைவா இருக்கும், 10 மார்க்ஸுக்கு வைவா. ஸோ இதுதான் வந்து அந்த ரிமைனிங் 20 மார்க்ஸ். ஸோ இது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க டிப்ளமோ மட்டும் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த 20 மார்க்ஸ் அப்படின்றது நம்ம கையில கிடையாது இல்லையா? அதுல வைவா அந்த 10 மார்க்ஸ் மட்டும் தான் உங்களோட கை. அப்ப இந்த 80 மார்க்ஸ் நீங்க எப்படி ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றதுல தான் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த 80ல 70+ வந்து ஆவரேஜா எடுக்கிற ஒரு மார்க், ரைட்? ஸோ இதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்னா, டெய்லி டெக்னிக்கல் 2 ஹவர்ஸ் மேண்டேட்ரியா எடுக்கணும். Mental ability, okay, aptitude 1 hour, general studies 2 hours. So இது போக ரிவிஷன் டெய்லி வந்து ஒரு 1 ஹவர் அப்படின்ற மாதிரி நீங்க day to day basis, okay, daily பேசிஸ்ல இப்படியே படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால சிலபஸை ஈஸியா கவர் பண்ணிட்டு உங்களுக்கான ரிவிஷன் எல்லாமே உங்களுக்கு சைட் பை சைட் பேரலா நடந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு 100 டேஸ் பிளான் மாதிரி லான்ச் பண்றோம், which is ஒரு 70 டேஸ் பாத்தீங்கன்னா சிலபஸ் கம்ப்ளீஷனுக்கு கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ரிமைனிங் 30 டேஸ் பாத்தீங்கன்னா இன்டென்ஸா, 30 டேஸ்ன்றது ஒரு 1 மந்த் இல்லையா? இன்டென்ஸான revision, test series, formula revision, ஓகேவா? ஸோ ஒன் லைனர்ஸ் என்னெல்லாம் பார்க்கலாம், இந்த மாதிரி வந்து இன்டென்ஸான ஒரு ரிவிஷன் அண்ட் டெஸ்ட் சீரீஸ் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஒரு 100 டே பிளானரா போறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த டெஸ்ட் சீரீஸ் நம்ம அகாடமியில டெஸ்ட் சீரீஸ் வந்து technical as well as the general studies, okay, Tamil eligibility test and general ஸ்டடீஸ்க்கு நம்ம டெஸ்ட் சீரீஸ் வந்து இந்த கோர்ஸோடய ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நமக்கு என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா unit wise test. Okay, unit wise இந்த சென்ஸ் நான் இப்போ டெக்னிக்கல்ல வந்து எலக்ட்ரானிக் டிவைசஸ் அண்ட் சர்க்கியூட்ஸ் அப்படின்னு சொன்னேன்னா அந்த யூனிட்டுக்கான பர்டிகுலரா ஒரு டெஸ்ட் இருக்கும். அடுத்து கண்ட்ரோல் சிஸ்டம்க்கு ஒரு டெஸ்ட் இருக்கும், எலக்ட்ரிக்கல் மெஷின்ஸ்க்கு ஒரு டெஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி யூனிட் வைஸ் டெஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் செக்ஷன் வைஸ் டெஸ்ட். இப்போ TNPSC AE எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்றது ஒரு செக்ஷன், டெக்னிக்கல் அப்படின்றது ஒரு செக்ஷன். அப்ப இந்த செக்ஷனை ஓவராலா சேர்த்து செக்ஷன் வைஸ் டெஸ்ட் நடக்கும். Then full length test. So full length அப்படின்றது அந்த பேட்டர்ன் படி எக்ஸாம் உங்களுக்கு எப்படி இருக்குமோ அந்த பேட்டர்ன் படியே full length test as well as mock test. So mock test இப்போ ஒரு சிபிடியா இருந்துச்சு உங்களுக்குன்னா அந்த சிபிடி பேட்டர்ன்லேயே நிஜமாவே வந்து ஒரு சிபிடி எக்ஸாம் எப்படி நடக்கும் அப்படின்ற அந்த ஒரு என்வாயர்மெண்ட்லேயே வந்து நீங்க எழுதுற மாதிரி மார்க் டெஸ்ட். ஸோ இதெல்லாமே நம்ம டெஸ்ட் சீரீஸ் அப்படின்றதுல ப்ரொவைட் பண்ணும். So we are launching Solve with SPAARKZ. Okay, SPAARKZ Academy is launching mega foundation course for that. நான் சொன்ன இந்த 4 அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்குமே நம்ம வந்து லான்ச் பண்றோம். இது வந்து ரொம்பவே இன்டெப்தா இருக்க போற ஆன்லைன் கோர்ஸ். ஏன்னா 4 டிஃப்ரெண்ட் எக்ஸாம்ஸ், காமனான டாபிக்ஸும் நமக்கு இருக்க போகுது, அதுல இருந்து கொஞ்சம் தனியா இருக்க டாபிக்ஸும் இருக்க போகுது. அப்ப எல்லாமே நம்ம கவர் பண்ற மாதிரி. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்க ஒரு பிஇ கிராஜுவேட்டா இருந்தா உங்களுக்கு 4 எக்ஸாமுமே எலிஜிபிளா இருக்கும் இல்லையா? பேசிக்கா ஒரு கிராஜுவேட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்ப 4 எக்ஸாமையும் நீங்க கிளியர் பண்ற மாதிரி தான் நம்ம கிளாஸஸை வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கிளாஸ் வந்து we are starting from July 8. Okay, so ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கிளாஸஸ் அவைல் பண்ணிக்கோங்க. அண்ட் ப்ரைஸிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவல் கோர்ஸ் ஃபீ அப்படின்றது 50,000. ஓகே, ஏன்னா இப்போ வந்து நமக்கு technical exams, okay, general studies எல்லாமே கவர் பண்றப்போ course fees 50,000. But Trust us, we are providing the lowest pricing in Tamil Nadu. ஓகேவா? அதுல என்ன அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் 5 டேஸ்ல நீங்க வந்து இந்த கிளாஸஸ் அவைல் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரைசிங் 15,000. ஓகே, 15,000 தான் வந்து உங்களோட கோர்ஸ் ப்ரைஸா இருக்கும். நெக்ஸ்ட் 5 டேஸ்ல நீங்க அவைல் பண்றீங்க அப்படின்னா 25,000 இருக்கும் உங்க பிரைஸ். தென் ஃபர்ஸ்ட் 10 டேஸை தாண்டி நீங்க வந்து கிளாஸஸ் ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆக்சுவல் ஃபீஸ் தான் வந்து உங்கள்கிட்ட வந்து சார்ஜ் பண்ற மாதிரி இருக்கும். இதுல இந்த ஃபர்ஸ்ட் 10 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் பாக்குறீங்க அப்படின்னா அதுல நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸை விட இன்னும் கம்மியா தான் வந்து உங்களுக்கான கோர்ஸ் ஃபீயா வந்து இருக்கும். ஓகே, ஸோ சீக்கிரமே வந்து ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கிளாஸஸ் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, கிளாஸஸ் ஜாயின் பண்றதுக்கு அவைல் பண்ணிக்கோங்க. ரைட், ஸோ நான் ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் மாதிரி கொடுக்குறேன். நம்ம அகாடமில we are providing the classes or courses, okay, coaching எல்லாமே லெஸ் தேன் 15,000ல நம்ம கொடுக்குறோம், டெக்னிக்கல் ஜிஎஸ் எல்லாமே சேர்த்து. பட் நீங்க other departments compare, other coaching classes compare பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க 35,000 பிளஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதுலயுமே பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அகாடமில we are charging less than 15,000. Daily 5 to 6 live sessions இருக்கும். ஸோ நம்ம syllabus வந்து எப்படி இருக்கும்னா டெக்னிக்கலும் இருக்கு, ஜிஎஸும் இருக்கு, தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கு. ஓகே, அந்த ஜிஎஸ்லேயே வந்து நமக்கு மென்டல் எபிலிட்டி அப்படின்ற அந்த ஒரு 25 மார்க்ஸ்க்கான போர்ஷனும் இருக்கும், மேக்ஸும் இருக்கு. அப்ப இது எல்லாமே வந்து அது அகாடமிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெய்லி ஏதாச்சும் ஒண்ணு மட்டும் தான் எடுப்பாங்க. டெக்னிக்கல் மட்டும் இன்னைக்கு பார்ப்போம், நாளைக்கு மேக்ஸ் பார்ப்போம், அடுத்த நாள் ஜிஎஸ்ல இருக்க இப்ப இந்தியன் பாலிட்டியோ அந்த மாதிரி ஒரு டாபிக் எடுப்போம் அப்படின்னு ஒரு ஒண்ணு இல்லைன்னா அதிகபட்சம் 2 லைவ் செஷன்ஸ் வேணா உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுவாங்க. ஓகே, பட் நம்ம அகாடமியில நமக்கு பேரலா போகும். So from morning till your night, okay, 8 or 9 உங்களுக்கு வந்து கண்டினியூஸா உங்களை என்கேஜ்டா வச்சுக்கிற மாதிரி 5 to 6 live sessions இருக்கும். அதுல டெக்னிக்கல், ஜிஎஸ், மேக்ஸ், தமிழ் இது எல்லாமே கவர் பண்ற மாதிரி தான் நமக்கான இந்த daily 5 to 6 live sessions அப்படின்றது இருக்க போகுது. ஸோ நம்பர் ஆஃப் செஷன்ஸும் அதே மாதிரி. ஏன்னா இங்க வந்து டெய்லி ஒரு செஷன் ரெண்டு செஷன் தான் அதர் அகாடமிஸ் நடத்துறப்போ நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு 120 செஷன்ஸ் தான் வந்து அவங்களால கொடுக்க முடியும். பட் நம்ம டெய்லி ஒரு ஆவரேஜா 6 செஷன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஓவராலா 600 செஷன்ஸ் வந்து ஒரு எக்ஸாம் இல்ல 4 எக்ஸாமே ஃபோக்கஸ் பண்ணி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்க. ஸோ இது ஃபுல்லா நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வர எல்லா எக்ஸாம்ஸும் உங்களால ஈஸியா கிராக் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி டெஸ்ட் சீரீஸும் வந்து we are providing 100+ test series. Okay, நான் சொன்ன மாதிரி unit wise test, section wise, full length, okay, mock test, இது எல்லாமே நமக்கு சேர்த்து 100+ டெஸ்ட் சீரீஸ் வரும். அப்போ இன்டென்ஸான ரிவிஷன் அண்ட் டெஸ்ட் பேட்சும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். At the same time other academies வந்து they are providing only live classes. Okay, live discussions மட்டும் தான் இருக்கும், via Google Meet or Zoom அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் நம்ம அகாடமியில we are providing Classes both live and recorded. உங்களுக்கு கிளாஸ் வந்து யூடியூப்ல ஸ்ட்ரீம் ஆகும். ஸோ அதனால நீங்க இன்கேஸ் உங்க லைவ் நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு திருப்பி அந்த வீடியோவை நீங்க எப்பனாலும் திருப்பியும் பார்த்துக்கலாம். உங்களால் லைவ் அட்டன் பண்ண முடியல அந்த டைம் அப்படின்னா நோ ப்ராப்ளம், அந்த வீடியோ உங்களுக்கு யூடியூப்ல தான் இருக்கும். நீங்க திருப்பியும் வெனவர் you find time நீங்க அதை போய் வந்து வியூ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலா இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், ஒரு லாங் பிரேக் எடுத்திருக்கலாம் ப்ரிப்பரேஷன்ல இருந்து. ஸோ எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி ஒரு செஷன். ஸோ செஷன் கண்டிப்பா மிஸ் பண்ணிட்டா திருப்பி அதை கவர் பண்ண முடியாது அப்படின்ற கான்செப்டே இங்க கிடையாது. Okay, so whatever you are paying you will be reaping out of it. Okay, so நம்ம ஃபேக்கல்டிஸுமே என்ன அப்படின்னா ஆல்ரெடி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேக்கல்டிஸ் தான் நமக்கு கிளாஸஸ் ஹேண்டில் பண்றாங்க. ஃப்ரெஷர்ஸ் இல்லைன்னா ஒரு ஆஸ்பிரன்ஸா இருக்கிறவங்க அவங்க வந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணல. Okay, so you can check our Google reviews. Okay, we are getting 1800 plus positive Google reviews வந்து நம்ம அகாடமிக்கு இருக்கு. அதர் அகாடமிஸும் நீங்க ஜஸ்ட் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இது இந்த கம்பேரிசன் எதுக்கு அப்படின்னா we are far better in terms of ஃபீயா இருக்கலாம், கோர்ஸ் கண்டென்ட்டா இருக்கலாம், ஓகே, ஸோ டெஸ்ட் செஷன்ஸா இருக்கலாம். ஸோ இது எல்லாத்துலயுமே we are far better than other academies. So அதுக்கான ஒரு கம்பேரிசன் தான் உங்களுக்கு ஒரு clear view of our academy and நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்றத உங்களுக்கு சொல்றதுக்கு தான் இந்த ஸ்லைட். ஓகே, ஸோ இதுல வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் ஃபுல்லா வந்து கேட்டுக்கோங்க, அது கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. And again just reminder, so இந்த ஆஃபர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் 10 டேஸ் தான் இருக்க போது, அதுலயும் ஃபர்ஸ்ட் 5 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல ஆஃபர் இருக்க போது. அண்ட் இது வந்து நிஜமாவே ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த 4 எக்ஸாம்ஸும் வந்து இந்த இயர்ல வரது. ஓகேவா, நான் ஏன் திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்றேன் அப்படின்னா இசி ஆஸ்பிரன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நமக்கு டிஆர்பிக்கு அப்புறம் TNPSC AE லாஸ்ட் இயர் வந்துச்சு. பட் அதுலயும் நமக்கு வேகன்சிஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ நமக்கு அதிகமா வரல. அப்ப இந்த 4 இதை வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமே நம்மளால எக்ஸாம்ஸை கிராக் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதே மாதிரி கொரோனா டைம்ல இருந்து நிறைய பேருக்கு ஏஜ் பார் ஆக போகலாம். ஓகே, 30, 31 அந்த மாதிரி. அப்போ உங்களுக்கு வேற வழி இல்லை, இந்த இயர் நான் எக்ஸாம் கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு இருக்கிற எல்லாருக்குமே வந்து இது ஒரு golden opportunity. So do not miss this. So ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணி கிளாஸஸ் அவைல் பண்ணிக்கோங்க. நீங்க நம்ம அகாடமியோட ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, ஓகே, ஸோ அதர் கிளாஸஸ் நீங்க வந்து இதுக்கு முன்னாடி இயர்ஸ்ல வந்து நீங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் 3 டேஸ்ல ஆஃபர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் 3 டேஸ்ல நீங்க வந்து கிளாஸஸ் அவைல் பண்ணீங்கன்னா ஸோ ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணி கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. See you in our academy. Thank you all.